கிறிஸ்துவுக்குள் அருமையான கர்த்தர் தேவஜனமே, யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை வாழ்த்துகிறேன். தேவன் என்னை கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதமான செய்தியை பார்ப்போம். கர்த்தர் உங்கள் வாழ்விலே பெரிய காரியங்களை செய்வார். யோபு 42:2 வசனம் வாசிப்போம்.
தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர்,
தேவரீர் சகலத்தையும் செய்ய நீ வல்லவர்,
நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன்.
கர்த்தர் செய்தது தடைபெறாது என்று யோபு பக்தன் அந்த விசுவாசத்திலே நிலைத்திருந்தார். தேவன் விசுவாசிக்கிற கற்பனை கீழ்ப்படுகிறவங்களை கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். எசேக்கியேல் ராஜாவுக்கு விரோதமாக சனகெரிப் என்ற அசிரியா சேனை தளபதி பயமுறுத்தி கொண்டு நிருபங்களை எழுதி கொண்டார். அப்ப சில யூதாவின் சில பட்டணங்களை பிடித்து கொண்டு எசேக்கியா ராஜாக்கு விரோதமாக எழும்பப்பட்டார். அப்பொழுது அந்த எசேக்கியா ராஜா என்ன செய்வது, இப்பேற்பட்ட அறிக்கை விட்டு விட்டாரே என்று சொல்லி அநேக கலங்கி வேதனையோடு ஒடுக்கப்பட்டார். ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா அந்த தளபதி, அசிரியா தளபதி, அவன் எழுதி கொடுத்தும்படியாக செய்து விடுவாராமாம். தன் என்னென்ன சொல்றாரோ அந்த நிருபங்களை எழுதப்பட்டாரோ அதே மாதிரி செய்து முடித்திருவார். எசேக்கியா ராஜாவுக்கு ஒரு மிகுந்த ஒரு கடினமான காரிய நேரம் அது. அப்பொழுது ஒரு ராஜாவாக இருந்தாலும் தேசத்துல அவர் என்ன செய்தார்? ஜெபிக்க ஆரம்பித்தார். தேவாலயத்துக்கு போய், ஆண்டவரே, இப்பேற்பட்ட மனிதன் இவனுக்கு விரோதமாக எழும்புறாங்களே, நான் என்ன செய்வேன் என்று சொல்லி அவர் ஜெபிக்க ஆரம்பித்தார். ஏசாயா 37:1 எடுத்து வாசிங்கள்.
ராஜாவாகிய எசேக்கியா அதை கேட்டபோது தன் வஸ்திரங்களை கிழித்து இரட்டுடுத்து கொண்டு கர்த்தருடைய ஆலயத்தில் பிரவேசித்து
கர்த்தருடைய ஆலயத்தில் போய் ஜெபிக்க ஆரம்பிக்கிறார். ஆண்டவரே, நான் எவ்வளவு பெரிய யூதாக்கு ராஜாவாக இருந்தாலும் சரி, நான் அற்பமான மனிதன். அவன் சொல்றதெல்லாம் சனகெரிப் என்ற அசிரியாவோட சேனை தளபதி சொன்னதை நிறைவேற்றி விடுவானோ என்று சொல்லி அவர் ரெட்டுடுத்தி ஜெபிக்க ஆரம்பித்தார். தன்னுடைய ஆடைகளை கிழிக்கப்பட்டு ஒரு ராஜாவாக இருந்தாலும் கர்த்தருக்கு தாழ்மையாய் ஒப்பு கொடுத்தார். கர்த்தருடைய தேவஜனமே, அப்பொழுது என்ன ஆண்டவர் செய்தார்? ஆனால் யோசிச்சு பாருங்க, யார்ட்டையும் ஆண் அனுப்பியிருக்கலாம், ஜெபிச்சிருக்கலாம். ஆனா இவரே நேராக போய் தன்னுடைய ஆடைகளை கிழித்து கொண்டு ரெட்டுடுத்தி ஜெபித்து ஆண்டவர் சமூகத்தை காத்திருந்தார். கர்த்தர் காரியங்களை என்ன செய்தார் பார்ப்போம். ஏசாயா 37:36 வசனம் வாசிங்க.
அப்பொழுது கர்த்தருடைய தூதன் புறப்பட்டு அசீரியரின் பாளையத்தில் 185,000 பேரை சங்கரித்தான். அதிகாலமே எழுந்திருக்கும் போது இதோ அவர்கள் எல்லாரும் செத்த பிரேதங்களாய் கிடந்தார்கள்.
அதிகாலை எந்திரிக்கும் போது இதோ எல்லாரும் ஆமேன். அவர் செய்தது ஒன்னே ஒன்று, ரெட்டுடுத்தி ஒரு ராஜாவா இருந்தாலும் எசேக்கியா ராஜா தன் ஆடைகளை கிழித்து தேவாலயத்தை போய் ஜெபிக்கும் போது தூதர்கள் வந்து அத்தனை பேரையும் அந்த நாடை பிடிக்கும்படியாக வந்தபோது யுத்தம் செய்து 1,85,000 பேர் மடிந்து போனார்கள். அல்லேலூயா. ஒரே ஒரு ஜெபம், ஒரே ஒரு ஜெபம். ஒருவேளை அவர் பயந்திருக்கலாம், பயந்து ஓடி இருக்கலாம். ஆனா கர்த்தர் அந்த ஜெபத்துக்கு பதில் கொடுத்து ஒரே நாள்ல 1,85,000 பேர்த்த மடிந்து போகும்படியாக கர்த்தர் எசேக்கியா ராஜாவுடைய ஜெபத்துக்கு கர்த்தர் பதில் கொடுத்தார். நிச்சயமா விசுவாசிகளுக்கு எல்லாம் கூடும். உங்க வாழ்க்கையிலே ஜனங்களை பயமுறுத்துறாங்களா, விரோதமா நிற்கிறாங்களா? யாத்ராகம் 14:14 சொல்லுது, நீயும் சும்மா இப்ப யுத்தம் கர்த்தருடையது, பழி வாங்க தேவனுக்குரியது. இங்க ஜெபிக்கும் போது ஆண்டவர் சொல்கிறார், நீ தேடியும் காணாது இருப்பாய். பாருங்க, ஒரே ஒரு ஜெபத்துல ஆண்டவர் எவ்வளவு பெரிய நல்லவர் பாருங்க. யாரையும் அனுப்பல, தன்னுடைய தூதர்களை அனுப்பி தன் பிள்ளைகளை கர்த்தர் பாதுகாத்து கொடுத்தார். உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலது பக்கத்தில் 16 பேரும் உன்னை அணுகா சொன்னபடியாக அந்த தூதனை போய் சங்கரித்து 1,85,000 பேர்த்த ஒரு நாள் முடிந்து போனார். விண்ணப்பத்தை கேட்கிற கர்த்தர் நிச்சயமாகவே உங்க வாழ்க்கையில விரோதமா எழும்புறாங்களா, புறம்ப பேசுறாங்களா, நீங்க நின்ற இடத்துல முழங்கால் படிங்க. ஆண்டவரே, அன்னைக்கு எசேக்கியா ராஜாக்கு தேவன் பதில் கொடுத்த கர்த்தர் என்னோடு தூதர்களை அனுப்புவங்க சொல்லும்போது நிச்சயமா காரியங்களை கர்த்தர் வாய்க்க செய்வார். ஜெபிப்போம். அன்பு பரலோக பிதாவே, கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார் என்று பார்த்தபடியாக எசேக்கியா ராஜாவுடைய எல்லா யுத்தம் செய்தாலும் ஒரே ஒரு ஜெபத்துக்கு கர்த்தர் இறங்கி அத்தனை சங்கார தூதனை அனுப்பி அதே மாதிரி பிள்ளைகளுக்கு விரோதம் எழும்புகிற எல்லா மனுஷருடையும் அதமாக்கி நீங்க போடுங்க. கர்த்தரோட கரம் என் பிள்ளைகளை பாதுகாத்து கொடுங்க. மனுஷமா சுய ரூபத்தில் நீங்க எடுத்தீங்கன்னா நீங்க விழுந்து போயிருங்க. கர்த்தரே உங்க பக்கபலமா இருந்து காரியங்களை வாய்க்க செய்வார். நன்றியோடு துதிக்கிறப்பா, பிள்ளைகளை கர்த்தர் காத்து கொள்ளுங்க. நிச்சயமா கர்த்தர் உங்க வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வார் என்ற வாக்குத்தத்தம் முடியா உங்களுக்கு அவர் செய்ய வல்லவருக்கா இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென்.